காலை இளம் தென்றலும் அழகிய பனித்துளிகளும் பறவைகளின் ஓசைகளும் இயற்கையை வரவேற்கும் எமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு பட்டயமளிப்பு விழா மற்றும் ஆண்டு விழாவிற்கு வருகை புரிந்துள்ள உங்கள் அனைவரையும் எமது வாகை குடும்ப உறவுகள் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றேன். எமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் மற்றும் நிறுவனர் திரு மா மனோஜ்குமார் ஐயா அவர்களை இந்நிகழ்விற்கு வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். எமது வாகை குடும்ப உறவுகள் அனைவரையும் இந்நிகழ்விற்கு அன்புடன் வரவேற்கின்றேன். ஸ்ரீ சேஷா சர்வதேச பொதுப்பள்ளியின் பொறுப்பாளர்கள் திரு நடராஜன் ஐயா மற்றும் திரு மணி ஐயா அவர்களை இந்நிகழ்விற்கு வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் எமது பட்டயமளிப்பு விழா மேலும் சிறப்பதற்கு கலை நிகழ்ச்சிகளை வழங்குவதற்கு வந்திருக்கும் பங்கேற்பாளர்கள், குழந்தைகள் அனைவரையும் இந்நிகழ்விற்கு வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் இங்கு வந்திருக்கும் பெற்றோர்கள், சான்றோர்கள் அனைவரையும் இந்நிகழ்விற்கு வருக வருகவென வரவேற்கின்றேன். பயிற்றுனர்கள் மற்றும் அவர்களுடன் இணைந்து வந்திருக்கும் குடும்ப உறவுகள் அனைவரையும் இந்நிகழ்விற்கு வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். மேலும் எமது வாகை தமிழ்ச்சங்கத்தின் பட்டயமளிப்பு விழா சிறப்பாக நடைபெற நடைபெற உறுதுணையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் அனைவரையும் இந்நிகழ்விற்கு மீண்டும் ஒரு முறை வருக வருகவென வரவேற்று இடம் அமர்கிறேன். நன்றி.
ஸ்ரீ சேஷான் சர்வதேச பொதுப்பள்ளி பொறுப்பாளர்கள் திரு நடராஜன் ஐயா அவர்களையும் திரு மணி ஐயா அவர்களையும் வாகை தமிழ் சங்கத்தின் குடும்ப உறுப்பினர் திரு கார்த்திகேயன் அவர்கள் சிறப்பு செய்வார். துணைத் தலைவர் அருள் விஸ்வநாதன் ஐயா அவர்களையும் மேடைக்கு அழைக்கின்றோம்.
நடராஜன் சார் வாங்க, நீங்க எந்திரிச்சு வாங்க. வாங்க சார்.